அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து சிவ பூஜை செய்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபட்டால் ஒரு வருடம் முழுவதும் சிவனை வழிபட்ட பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து முக்தி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் மனிதர்கள் மட்டுமல்ல 33 கோடி தேவர்களும் சிவனை வணங்கி வழிபடுவதாகவும் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க மூன்றாம் கால பூஜையின் போது கட்டாயமாக சிவனை வழிபடுவது ரொம்பவே நல்லது. இரவு 11 மணிக்கு மேல் 1:30 மணி வரை நடைபெறும் இந்த மூன்றாம் கால பூஜையில் மட்டும் கண்டிப்பாக சிவநாமத்தை சொல்லி சிவனை வழிபட வேண்டும். நாளில் திருவாசகம், சிவபுராணம் ஆகியவற்றை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது. முடியாதவர்கள் பஞ்சராஷ்டிர மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். மகா சிவராத்திரியின் போது 4 காலமாக பிரித்து சிவபெருமானுக்கு பூஜைகள் நடைபெறுகின்றன. இரவு 7:30 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 4:30 மணி வரை சிவ பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகளும் தனித்துவமான பலன்களும் இருக்கின்றன. ஒவ்வொரு கால பூஜையின் போது வேறு வேறு பொருள்களை கொண்டு அபிஷேகங்கள் செய்து வேறு வேறு மலர்கள் நெய்வேத்தியம் படைத்து இறைவனை வழிபாடு செய்கின்றனர். முதல் கால பூஜை பிரம்மதேவர் சிவபெருமானை பூஜித்த காலமே முதல் கால பூஜை என்று அழைக்கப்படுகிறது. இதுவே பிரம்ம பூஜை காலம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த முதல் கால பூஜையின் போது சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. நல்லெண்ணெய் காப்பு அல்லது சந்தனாதி தைலம் கொண்டு காப்பு சாற்றப்படுகிறது. அபிஷேகத்தின் போது முதலில் சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றப்பட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இதன்படி முதலில் எண்ணெய் காப்பு, அதற்கு பிறகு பால் சார்ந்த பொருட்கள் கொண்டு அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் பால், நெய், தயிர் ஆகிய பொருட்களை கொண்டும் பஞ்ச கவ்யமாக சேர்த்தும் அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் படைக்கப்படுகிறது. அனைத்து மலர்களும் முதல் கால பூஜைக்கு பயன்படுத்த உகந்தவையாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் எந்த மலர் பயன்படுத்தினாலும் அதோடு 2 வில்வ இலையாவது வைத்து சிவனுக்கு அர்ச்சனை செய்வது ரொம்பவே நல்லது. அதோடு தீப தூப ஆராதனை காட்டி முதல் கால பூஜையானது நிறைவடைகிறது. மகா சிவராத்திரி நாளில் முதல் கால பூஜையின் போது சிவபெருமானை வழிபட்டால் பிறவிக்கு காரணமான கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்ல, பிறவா நிலை எனப்படும் முத்தி நிலை கிடைக்கும் என்றும் சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
இரண்டாம் கால பூஜை மகாவிஷ்ணுவிற்குரிய காலமாகும். மகாவிஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமே இரண்டாம் கால பூஜை என்று சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்ட நேரம் என்பதால் இரண்டாம் காலத்தில் இளநீர் கொடுத்தும் பஞ்சாமிர்தம் கொண்டும் அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பாயாசம், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம் போன்ற இனிப்பான ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைத்தும் வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர் என்றாலும் இரண்டாம் காலத்தில் விஷ்ணு வழிபட்ட காலம் என்பதால் இந்த சமயத்தில் சிவபெருமானுக்கு அழகான வஸ்திரங்கள், அழகிய மலர்களை கொண்டு அலங்கரிப்பது சிறப்பானதாகும். இரண்டாம் கால பூஜையின் போது சிவபெருமானை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணு பூஜை செய்த காலம் என்பதால் மகாவிஷ்ணுவின் அருளும் அவரின் திருமார்பில் எப்பொழுதுமே நிரந்தரமாக குடியிருக்கும் மகாலட்சுமியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் செல்வ வளம் பெருகும், வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். மூன்றாம் கால பூஜை. சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜை மிக முக்கியமான பூஜையாக சொல்லப்படுகிறது. இது சிவனின் உடலில் சரி பாதியை பெற்று சிவனின் பாதியாக விளங்கும் அன்னை பராசக்தி சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்ட காலமாகவும் சொல்லப்படுகிறது. முதல் இரண்டு கால பூஜைகள் செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, சிவராத்திரி அன்று முழு இரவும் கண் விழிக்க முடியவில்லை என்பவர்கள் கூட மூன்றாம் கால பூஜையின் போதும் சிவனை வழிபட்டு கண் விழித்து சிவ சிந்தனையில் இருந்தால் முழு இரவும் சிவனை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சிவராத்திரியின் மூன்றாம் கால பூஜைக்கு லிங்கோத்பவ காலம் என்று பெயராகும். அம்பாளின் பூஜை செய்த இந்த காலத்தில் தான் சிவபெருமான் லிங்கோத்பவராக வெளிப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த காலத்தின் போது ஈசனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து தாளம்பூவால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. லிங்கோத்பவரான ஈசன் காட்சி தரும் இந்த காலத்தில் மட்டுமே சிவ பூஜைக்கு தாளம்பூ பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தாளம்பூ கிடைக்காதவங்க ஒரே ஒரு வில்வ இலையாவது சாற்றி சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லது. எள் சாதம் நெய்வேத்தியமாக படைத்தும் வழிபடலாம். மூன்றாம் கால பூஜையின் போது சிவபெருமானை வழிபட்டால் என்ன வேண்டுகிறோமோ அவை அனைத்தும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இது கருணை ரூபிணி, உலகிற்கே தாய் என போற்றப்படும் பராசக்தி வழிபட்ட காலம் என்பதால் அம்பாளும் சாமியும் மனம் குளிர்ந்து என்ன வரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய காலம் இந்த மூன்றாம் கால பூஜை என்றும் சொல்லப்படுகிறது. நான்காம் கால பூஜை என்பது 30 முக்கோடி தேவர்களும் மனிதர்கள் ரிஷிகள் என உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபட்ட காலம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நான்காம் கால பூஜையின் போது பால், பழம், பழச்சாறு, கரும்புச்சாறு ஆகியவற்றால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லது. இந்த கால பூஜையின் போது நெய்வேத்தியமாக சுத்தன்னம் மட்டுமே படைக்கப்பட வேண்டும். சுத்தன்னம் என்பது வெறும் வெள்ளை சாதத்தில் சிறிதளவு நெய் ஊற்றி படைப்பதாகும்.
இந்த நான்காம் கால பூஜையின் கலந்து கொள்வதன் மூலம் சகல விதமான செல்வங்கள் மற்றும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. என்ன நினைத்து சிவராத்திரி பூஜை செய்தோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபட்டால் கவலைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபடும் போது சிவாய நம என்ற மந்திரத்தை உச்சரிக்கும் போது அபாயம் எதுவும் நமக்கு ஏற்படாது. அதற்கு பதிலாக உபாயம் நமக்கு ஏற்படும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். சிவராத்திரி நாளில் ருத்ர அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். சிவராத்திரி சிவ பக்தர்களால் கொண்டாடப்படும் நாளாகும். சிவராத்திரி என்றால் சிவனுக்கு மிகவும் மங்களகரமான இரவு என்பது பொருளாகும். அது மட்டுமில்லாமல் மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க இந்த சிவபெருமானின் அருளை முழுமையாக பெறலாம். மாசி மாதத்தில் நள்ளிரவில் கொண்டாடப்படும் விழா சிவராத்திரி திருவிழாவாகும். சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாளாக பார்க்கப்படுவது திங்கட்கிழமை நாளாகும். அதே போல சிவனை வழிபட சிறந்த நேரமாக பார்க்கப்படுவது பிரதோஷ நேரமாகும். சிவனுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. பிரதோஷ நேரம் என்று கூறப்படும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி மணிக்குள் சிவபெருமானை வழிபடுவது மேலும் சிறப்பை சேர்க்கிறது. சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வணங்கும் போது இரண்டு கைகளையும் கூப்பி தலைக்கு மேல் உயர்த்தி சிவபெருமானை வணங்க வேண்டும். கொடி மரத்தை வணங்கிவிட்ட பின்னர் உள்ளே இருக்கும் நந்தி பகவானை வணங்கிவிட்டு அதற்கு பிறகுதான் மூலவரான சிவபெருமானை வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற சிவராத்திரி அன்று விரதம் இருந்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு லிங்கத்திற்கு பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து மலர்கள் படைத்து பூஜை செய்வது சிவனின் மனதை குளிரச் செய்யும். இப்படி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதன் மூலமாக சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சிவபெருமான் ஆலயங்களில் 5 முறை வலம் வர வேண்டும். இதனால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. மீண்டும் பிறவா நிலை, செல்வ வளம் ஆகியவை கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. திருமால் கோவில்களில் மகாவிஷ்ணுவை 3 முறை வலம் வருவது ரொம்பவே நல்லது. சிவன் என்றால் புனிதமானவன் என்பது பொருளாகும். ஈசன் என்றால் நியமிப்பவன் என்பது பொருளாகும். ஈஸ்வரன் என்றால் நியமிப்போரில் தலை சிறந்தவன் என்பது பொருளாகும். அதாவது இறைவன் என்பது பொருளாகும். விநாயகரை ஒரு முறையும், சூரிய பகவானை 2 முறையும், ஈஸ்வரனையும் அம்பாளையும் 3 முறையும் வலம் வர வேண்டும். விஷ்ணுவை 4 முறையும், லட்சுமி தாயாரை 5 முறையும், அரச மரத்தை 7 முறையும் சுற்றி வணங்குவது ரொம்பவே நல்லது. மகான்களின் சமாதியை 4 முறை வலம் வருவது ரொம்பவே நல்லது.
சிவபெருமானுக்குரிய விரத நாட்களாக பார்க்கப்படுவது மாசி மாத விரதம். மாசி மாதம் பௌர்ணமி முடிந்த 14ஆம் நாள் தேய்பிறை சதுர்த்தி என்று கடைபிடிக்கப்படுகிறது. மட்டும் இல்லாமல் சோமவார விரதம், திருவாதிரை விரதம், கல்யாண சுந்தரர் விரதம், சூல விரதம், ரிஷப விரதம் ஆகிய விரதங்கள் சிவபெருமானுக்கு கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். Thank you friends.